வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: புண்ணியம் என்பது செய்யத்தகுந்த செயல் என்றும் பாவம் என்பது செய்யத்தகாத செயல் என்றும் பொருள்படும் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் என்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமிலா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். இதற்கு முரணானவையெல்லாம் புத்திமிக்கோர் பாவம் என விளங்கிக் கொள்வார் என்று சுவாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாள்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க சுவாமிஜி? புண்ணியம் என்பது செய்யத்தகுந்த செயல் என்றும் பாவம் என்பது செய்யத்தகாத செயல் என்றும் பொருள்படும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த வரிகள்ல சொல்லியிருக்கிறாங்க. பாவ புண்ணியம். நாம வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். நாம நம்முடைய அந்த வினை பயன் அடிப்படையில நம்முடைய ஆன்மா செயல்பட்டு கொண்டிருக்கோம். ஒரு ரெக்கார்டர் கேசட் இருக்கு. அந்த டிஎன் ஒன் டேப் ரெக்கார்டருக்கு அந்த ரெக்கார்டர் கேசட்டு தான் கருமையம். அதுபோல நம்முடைய கருமையம் என்பது சஞ்சித பதிவுகளை உள்ளடக்கமாக பெற்றது. பிறந்ததற்கு பிறகு மேல்பதிவாக போட்ட பதிவுகள் ரெண்டும் சேர்ந்து வினை பயன் இந்த ஒரு தேகம் வந்திருக்கு. நாம அந்த வினை பயன் அடிப்படையில அப்படியே நம்ம அதோட மனம் போன போக்குல நாம அந்த பதிவுகள் அடிப்படையில சென்று கொண்டிருக்கும் போது அந்த வினை பயனால ஆணவ தன்மைகளான தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற இந்த ஆணவ தன்மைகளான எட்டு கர்ம வினைகள் என்று சொல்லக்கூடிய இந்த தன்மைகள் வழியிலே நாம போய் கொண்டிருப்போம். ஒவ்வொரு தனி மனிதரிடமும் ஆறு அடுக்கு பதிவுகள் இருக்குது. அந்த பாவ பதிவுகள் இந்த ஆறு அடுக்குலையும் பதிந்திருக்குது. உடல் செல்கள்ல விரிவு சுருக்க பதிவாகவும், மூளையில எண்ண பதிவாகவும், ஜீவகாந்தம் நம் உடல் சக்தியில பிரதிபலிப்பு பதிவாகவும், கோடானோ கோடி உயிர் துகள்கள் உடல்ல நிரம்பி இருக்கக்கூடியதுல நுண்ணியக்க பதிவாகவும், நம்முடைய கருமையமான மூலாதாரத்துல உடல் மையத்துல தரப்பதிவாகவும், வான்காந்தத்துல சமுதாய பதிவாகவும் இந்த ஆறு அடுக்குகள்ல பதிவுகள் பதிந்திருக்கு. ஒவ்வொரு தனி மனிதரும் நாம சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய இந்த இரண்டொழுக்க பண்பாடான நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவியை செய்வேன் என்ற இந்த இரண்டொழுக்க பண்பாடு உள்ள சாமி சொல்றாங்க. சித்திரை திங்கள் தாரண ஆண்டு முதல் தேதி. உலகத்தில் உள்ள வேதங்கள் நான்கு இருக்கு. யஜுர், சாம, அதர்வண வேதம், புராணங்கள், சாஸ்திரங்கள், நீதி நூல்களான பகவத்கீதை, பைபிள், குரான், ஆதிசங்கரர் அத்வைதம், புத்தருடைய ஆராய்ச்சி நெறி, அனைத்து நூல்களையும் சமணர் மேன்மை உட்பட ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள்ல படிச்சுட்டேன். இந்த ஒட்டுமொத்த நூல்களும் நமக்கு கொடுத்திருக்கக்கூடியது இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தான். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சாமிஜி நமக்கு இந்த இரண்டொழுக்க பண்பாட்டை தவ முடிவுல மூன்று முறை இணைத்து சேர்த்துக் கொள்ளுங்க, இதை தொடர்ந்து சொல்லி வாருங்க என்று சொல்லி சாமிஜி நமக்கு கொடுத்திருந்தாங்க. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம பெற்று வந்த இந்த வினை பதிவை நீக்குவதற்கு இந்த பிறப்பு, மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. நான் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த புண்ணியத்தின் அடிப்படையில புண்ணிய செயல்கள்ல சாமிஜி சொல்லுவாங்க, போக்கும் வழிகள் மூன்று, பாவப்பதிவும் போக்கும் வழிகள்ங்கிற தலைப்புல போக்கும் வழிகள் மூன்று என்று சொல்லி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பிராய்ச்சித்தம், மேல்பதிவு, தேய்த்தளித்தல். நாம செய்யக்கூடிய அந்த தவறுகளை அவ்வப்போது அந்த சூழ்நிலையில உள்ளவர்களிடம் வந்து நாம பிராய்ச்சித்தத்தோடு பிராய்ச்சித்தம் கேட்டுக்கொண்டு நாம வாழ்றது அது ஒரு வழி. வீட்டிலே குடும்பத்துல நாம குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதாவது ஒரு முரண்பாடு ஏற்பட்டுருது. அப்ப அந்த முரண்பாடு ஏற்பட்ட உடனே கொஞ்சம் வேகப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்த மைக்ரோ செகண்டே நாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. அப்போ அது பிராய்ச்சித்தம் ஆயிடும். அப்போ நமக்கு எந்த விதமான ஒரு சிரமங்களும் மேற்கொண்டு ஏற்படாது. அவங்களும் ஒரு மனநிறைவு அடைவாங்க. மேற்பதிவு நாம பெற்று வந்திருக்கக்கூடிய அந்த பதிவுல நல்ல பதிவுகளாக புண்ணிய பதிவுகளை மேல்பதிவாக நம்ம போட்டுக்கொண்டே வரும்போது அந்த பாவ பதிவுகளுடைய தாக்கமெல்லாம் குறையுங்கிறாங்க சாமிஜி. அதே போல தேய் தெளித்தல், ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் சாமி மனவளக்கலையில கத்திருக்கக்கூடிய தியானம் தற்சோதனை என்ற அளவுல, மௌனம் என்ற அளவுல நாம தவம் மௌனம் தற்சோதனை என்ற அளவுல நாம இறைநிலை இணைப்போடு இருந்து நம்முடைய தலை உச்சியான துரியமும் துரியாதீத இணைப்போடு நம்முடைய அந்த இணைப்பு நிலையில இறைநிலை இணைப்போடு வாழும்போது நம்முடைய எண்ணம் சொல் செயல் அனைத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டு மௌன நிலையில இருந்து தற்சோதனையோடு வாழும்போது நாமும் நம்மளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளலாம். தனக்கும் பிறருக்கும் துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம் சொல் செயல் நமக்கு அமையும், அன்பும் கருணையுமாக என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.